கடலூர் மாவட்டம் மங்களூர் ஒன்றிய பகுதிக்கு உட்பட்ட இடத்தை இருப்பிடமாக கொண்ட ரெட்டாக்குறிச்சி என்கின்ற பகுதியைச் சார்ந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய பொறுப்பாளர் தோழர் எம்ஜிஆர் அவர்களுடைய மகன் திருவேங்கடம் அவர்கள் சந்தேகத்திற்கிடமான நிலையில் அவருடைய உடல் திருச்சி ராம்ஜி நகர் பகுதியில் ஒரு கிணற்றிலே கண்டெடுக்கப்பட்டது என்கின்ற தகவல் எம்ஜிஆர் அவர்களுக்கு கடந்த ஒன்பதாம் தேதி அன்று தெரிவிக்கப்பட்டது. அதற்கு பிறகு அந்த சடலம் காவல்துறையினரால் கொண்டு வரப்பட்டு இன்றைக்கு திருச்சி அரசு தலைமை மருத்துவமனையில் போஸ்ட்மார்ட்டம் செய்வதற்காக அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த சம்பவம் தொடர்பாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள் நேற்றைக்கு தகவல் அறிந்தவுடன் இது தொடர்பான நிலையை கண்டறிந்து உரிய நடவடிக்கை எடுப்பதற்கான செயல்பாடுகளை முன்னெடுக்க கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் என்கின்ற நிலையில் என்னையும் மண்டல செயலாளர் தோழர் கிட்டு அவர்களையும் இங்கே இருக்கக்கூடிய பொறுப்பாளர்களுடன் சென்று ஆய்ந்து வர சொன்னதன் அடிப்படையில் இன்றைக்கு திருச்சி தலைமை மருத்துவமனை வளாகத்திலே நின்று கொண்டிருக்கிறோம். காவல்துறையினர் இந்த சம்பவத்தில் துவக்கத்திலிருந்து அவர்கள் நடைபெற்ற விதம் தங்களுக்கு பெருத்த ஐயத்தை ஏற்படுத்துகிறது என்கின்ற கவலையை இறந்து போன திருவேங்கடத்தினுடைய பெற்றோர் தெரிவித்திருக்கிறார்கள். முதற்கட்டமாக போஸ்ட்மார்ட்டம் செய்கின்ற போது அதை பதிவு செய்ய வேண்டும், ஒளிப்பதிவு செய்ய வேண்டும். ஒளிப்பதிவு செய்கின்ற பொழுது இறந்தவரின் சார்பில் ஒருவர் வைத்துக்கொண்டு ஒளிப்பதிவு செய்ய வேண்டும் என்கின்ற கோரிக்கையை நேற்றைக்கே தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் காவல்துறை தலைமை அதிகாரியிடத்தில், ஐஜி இடத்தில் பேசியிருந்தார். அதன் அடிப்படையில் இப்போது போஸ்ட்மார்ட்டம் நடைபெற துவங்கி இருக்கிறது. இந்த மரணத்தை பொறுத்தவரை திருவேங்கடத்தினுடைய பெற்றோர் வெளிப்படுத்தக்கூடிய ஐயங்கள், காவல்துறை எந்தவிதமான பூர்வாங்க விசாரணையும் இல்லாமல், எந்தவித பூர்வாங்க இன்வெஸ்டிகேஷனும் இல்லாமல் எடுத்த எடுப்பிலேயே இது ஒரு தற்கொலை என்பதாக இதை முடித்து வைப்பதற்கு முற்பட்டிருக்கிறார்கள் என்பதை தெரிவித்திருக்கிறார்கள்.
இறந்து போன திருவேங்கடம் காவல்துறை தேர்விற்காக முதற்கட்டத்திலே தேர்வாகி உடற் தேர்விற்கு பயிற்சி பெற்று வர வேண்டிய சூழலில்தான் இங்கே திருச்சியிலே வந்து தங்கியிருக்கிறார். காவல்துறையினர் இறந்து போன திருவேங்கடம் ஒரு காவல்துறையிலே பணியாற்றக்கூடிய வாய்ப்பை பெற்றிருந்தவர் என்பதையும் கருத்திலே கொள்ள வேண்டும். இந்த நேரத்தில் மிக குறிப்பாக இறந்து போன திருவேங்கடம் நன்றாக நீச்சல் அடிக்கக்கூடியவர். அப்படி இருக்கையில் அவர் கிணற்றிலே விழுந்து தற்கொலை செய்து கொண்டார் என்பதை எடுத்த எடுப்பிலேயே அதற்கான வாய்ப்பு இல்லை என்பதான ஐயத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். அதிலும் மிக குறிப்பாக அவர் தற்கொலை செய்து கொண்டதாக சொல்லக்கூடிய அந்த இடம், அந்த கிணறு, பொதுவாக தற்கொலை முயற்சியை மேற்கொள்ளக்கூடியவர்கள் கிணற்றின் நீர் அளவு மிக அதிகமான ஆழத்தில் இருக்கக்கூடிய கிணற்றில்தான் விழுந்து தற்கொலை செய்து கொள்வது என்பது வெகு இயல்பான ஒன்று. ஆனால் இந்த கிணற்றிலே தண்ணீருடைய மட்டம் கிணற்றினுடைய வாய்ப்பகுதியிலேயே மேலேயே இருக்கிறது என்பதான ஐயத்தை எழுப்பியிருக்கிறார்கள். இறந்து போன திருவேங்கடம் அவர்களுக்கு காதல் தொடர்பான பிரச்சனைகள் ஏதேனும் இருக்கிறதா என்பதையும் ஆராய்ந்து பார்த்திருக்கிறார்கள். அது தொடர்பான நிலையில இத்தகைய மரணம் ஏற்பட்டிருக்கிறதா என்பதை ஆராய்ந்து பார்த்தது பின் அவர்கள் விசாரித்தவரை இறந்து போன திருவேங்கடம் அவர்கள் தங்கியிருந்த அந்த ராம்ஜி நகர் பகுதி என்பது திருச்சி மட்டுமல்ல, பல்வேறு இடங்களிலும் மிகவும் பிரபலமான ஒரு பகுதி, கருப்பு பகுதி என்று சொல்லக்கூடிய வகையில் சட்டவிரோதமான நடவடிக்கைகள் மிகவும் அதிகமாக நடைபெறக்கூடிய ஒரு பகுதி என்பதாக தெரிய வருகிறது. அந்த பகுதியில் இன்னும் குறிப்பாக போதைப்பொருள் புழக்கம் இருக்கிறது. ஆகவே போதைப்பொருள் புழக்கத்தின் காரணமாக அது தொடர்பான ஒரு குற்றமாக இது நிகழ்ந்திருக்கக்கூடும் என்கின்ற ஐயத்தையும் வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். இதிலே கவலை அளிக்கக்கூடிய ஒரு நிலை என்றால், விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய வழக்கறிஞர்கள் இந்த சம்பவம் தொடர்பாக காவல்துறை அதிகாரியிடத்தில் அணுகுகின்ற பொழுது எடுத்த எடுப்பிலேயே விசாரணை அதிகாரியாக இருக்கக்கூடியவர்கள் இது தற்கொலைதான் என்பதாக அவர்களிடத்திலே தெரிவித்திருக்கிறார்கள். பொதுவாக இது போன்ற மரணங்கள் நிகழ்கின்ற பொழுது பதிவு செய்யக்கூடிய வழக்கே அல்லது பதிவு செய்யக்கூடிய பிரிவே, வழக்கின் பிரிவே சஸ்பீஷியஸ் டெத் என்று சொல்லக்கூடிய சந்தேகத்திற்கிடமான மரணம்தான். இதை முதலிலே பதிவு செய்ய முடியும். மிக உறுதியாக ஒரு தற்கொலை என்று தெரிந்தால் கூட அதை பதிவு செய்கின்ற பொழுது சஸ்பீஷியஸ் டெத் என்று தான் பதிவு செய்ய முடியும். காரணம், அதற்கு பிறகு அதை பிணக்கூராய்வு செய்ய வேண்டும், போஸ்ட்மார்ட்டம் செய்ய வேண்டும். செய்த பிறகு அதில் எத்தகைய முடிவுகள் வருகிறது என்பதை தொடர்ந்து இது கொலையா தற்கொலையா என்பதை காவல்துறை முடிவு செய்யும். ஆனால் இந்த சம்பவத்தில் எடுத்த எடுப்பிலேயே இது தற்கொலைதான் தற்கொலைதான் என்பதாக மீண்டும் மீண்டும் அழுத்தம் தருகிறார்கள். அதிலே திருவேங்கடம் அவர்கள் தங்கியிருந்த அந்த அறையினுடைய அல்லது அந்த கட்டிடத்துடைய உரிமையாளர் அவருடைய நடவடிக்கைகளும் இதில் முன்னுக்கு பின் முரணாக இருப்பதாக இறந்து போன திருவேங்கடத்தினுடைய தந்தையார் தெரிவிக்கிறார். காரணம், திருவேங்கடத்தினுடைய தந்தையார் எம்ஜிஆர் அவர்கள் கடைசியாக ஆறாம் தேதி அவருக்கென பணம் அனுப்பியதாக சொல்கிறார், மணி ஆர்டர் அனுப்பியதாக சொல்கிறார். ஆறாம் தேதிக்கு பிறகு தொடர்ச்சியாக தன்னுடைய மகனை தொடர்பு கொள்ள நினைத்திருக்கிறார். ஆனால் தொடர்பு கொள்ள முடியவில்லை. ஒருவேளை பயிற்சியிலே மிக மும்முரமாக இருப்பதால் அவர் பேசவில்லை என்பதாக இருந்திருக்கிறார். சடலம் கண்டெடுக்கப்பட்ட பிறகு கூட உடனடியாக அவருடைய பெற்றோருக்கு தகவல் தெரிவிக்கப்படவில்லை. இன்னும் சொல்லப்போனால் இந்த தகவலை கேட்டு பெற்றோர் இங்கே வரவில்லை. மகனை தேடி வந்த நேரத்திலே தான் இது போன்ற ஒரு நிலை தங்களுடைய மகனுக்கு ஏற்பட்டிருக்கிறது என்பதை அவர்களால் உணர்ந்து கொள்ள முடிந்திருக்கிறது. எது எப்படி இருந்தாலும் இப்பொழுது போஸ்ட்மார்ட்டம் செய்வதற்காக மருத்துவர்கள் அந்த பணியிலே ஈடுபட்டிருக்கிறார்கள். காவல்துறையினர் இதிலே நேர்மையாக சுதந்திரமாக நடந்து கொள்ள வேண்டும் என்பதாக இறந்து போன திருவேங்கடத்துடைய பெற்றோர் மட்டுமல்ல, விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நாங்களும் அத்தகைய ஒரு நிலையிலே அவர்கள் இந்த விசாரணை மேற்கொள்ள வேண்டும் என்பதாக எதிர்பார்க்கிறோம். இதுவரை இதிலே மெத்தனமாக இருந்த நிலையெல்லாம் கடந்து இதில் உண்மையான குற்றவாளி யார் என்பதை கண்டறிவதிலே காவல்துறை முனைப்பு காட்ட வேண்டும். போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வருவதற்கு, முழுமையான ரிப்போர்ட் வருவதற்கு காத்திருக்க முடியாது. இதிலே பல்வேறு நியாயமான சந்தேகங்களை, நியாயமான ஐயப்பாடுகளை இறந்து போன திருவேங்கடத்தினுடைய பெற்றோர் எழுப்பியிருக்கிறார்கள். ஆகவே அந்த கோணத்தில் விசாரணையை மிக தீவிரமாக உடனடியாக மேற்கொள்ள வேண்டும் என்பதை அழுத்தம் திருத்தமாக வலியுறுத்துகிறோம். இதில் மற்றொரு ஐயப்பாட்டையும் வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். இறந்து போன திருவேங்கடத்தினுடன் இன்னும் இரண்டு பேர் அதே அறையிலே தங்கியிருந்திருக்கிறார்கள். தங்கியிருந்தவர்கள் அவர்களும் கூட இறந்து போன உடனேயே பெற்றோருக்கு தகவல் தெரிவிக்கவில்லை, திருவேங்கடத்தினுடைய தகவ பெற்றோருக்கு தகவல் தெரிவிக்கவில்லை. அதே போன்று முதலிலே அவருடைய நடவடிக்கை அல்லது அவருடைய செயல்பாடுகள் ஒரு மாதிரி இருந்திருக்கிறது. பின்னர் அவர்களுடைய நடவடிக்கையிலே மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது. ஆகவே அவர்களையும் முறையாக விசாரணைக்க வேண்டும் என்பதை வலியுறுத்துகிறோம்.